பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ரசத்தி
ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தேருக்குள்ள,
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ரசத்தி
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள். ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள்.
வீராதி வீரனும் ராஜாதி ராஜனுக்கு பூமான போட்டது திருநாளு.
வீராதி வீர ஆஹா ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காடு, நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ராசாத்தி
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள். ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். போடாத வேஷம் போல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதைகள்லாம் கடந்தாரு. மாறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு.
அப்படியே
ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பார்க்க வச்ச ராசாத்தி
ஊரோரும் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள,
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
அவனி வரும் மீனாட்சி
பாண்டியன சொக்கரிட பாசம் வச்ச ராசாத்தி.
இங்க வச்ச ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்த அடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
அவனி வரும் மீனாட்சி.
பாண்டியன சொக்கரிட பாசம் வச்ச ராசாத்தி. அருமையான பக்கம் மேளம். அப்படி பக்கம் மேளம் இருந்தா முப்பது நாள் நாடகம் இருக்கு இல்லையா? எல்லாம் அந்த உமையவளின் அருளை பெற்றிருந்தால் அண்டர்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம் அப்படின்னு சொன்னேன். எல்லாம் அந்த பரம்பொருளின் அருளை பெறுவோமா?
பெருமாள் மலையை சேர்ந்த அன்பு உள்ளங்கள் இங்கே சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கும் அன்பு மீனாட்சி அவர்களுக்கு நூறு அன்பளிப்பு வழங்கி பெறுகிறார்கள்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகும் நாடக குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி, நன்றி. எடுதந்தானடி தில்லையிலே
எடுதானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. திங்களும் ஆட சூளமும் ஆட திரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
பாட்டையும் மாமானே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எடுதானடி தில்லையிலே
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவன் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரைக்கும்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடுதல் தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அருளுடன் பாடியே தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதே செவிழும் சோழனே பெரும் குலமே, செவிழும் சோழனே பெரும் குலமே.
அணுகில் தானடி தில்லையிலே
அப்படி அதை பாட வந்தேன் இந்த எல்லை.
எல்லையிலே
திங்களும் ஆட சூளம்
சூளமும் ஆட.
திரிசடை மீதொரு கங்கையுமாட ஆடுகின்ற ஆடனே தில்லையிலே. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
நன்றி சொல்லு.
இந்த பாடலை பாராட்டி எனக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு செலுத்திய அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நன்றி, நன்றி. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை தெய்வ நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேரழகி வராளா?
ஓ, இங்கே சிறப்பாக முறையில் பாடிக்கொண்டிருக்கும் இந்த பாடல் பாட பாடியதற்காக ஐம்பது அன்பளிப்பாக வழங்கி பெற்றுள்ளார்கள். ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள் நூறு அன்பளிப்பாக வழங்கி பெற்றுள்ளார்கள்.
அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகவும் இந்த நாடக குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். பேரழகி வராளா இல்லை பக்கத்து ஊருக்கு போயிருக்காளா?
தெரியலையே,
ஏன் எங்க அண்ணன் பேரழகின்னு சொன்னாலே சந்தோஷப்படுறேன். எங்க அண்ணன் ஏன் இவ்வளவு கவலைப்படுது? இருக்கட்டும், பேரழகி வரா, கூட்டிட்டு வந்திருக்கோம். நம்ம ஊருக்கு வராம இருப்பாளா? அதனால அப்பேற்பட்ட பேரழகி அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாம் தொப்பு கட்டின்னு விழுந்துருவீங்க.
அவ்வளோ அழகா
அவ்வளோ ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தம்ல என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னல, யார் நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாடிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக
இருக்கலாம்.
இப்போ இப்போதான் அப்படியே ஃபேன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக. என்ன வாத்தியாரே தலைவரே ஏந்திரிங்க தலைவரே.
ஹலோ ஹலோ ஹலோ, ஷார்ப்பாக வச்சுக்க, பேச குறைச்சி. ஹலோ ஹலோ, ஷார்ப் வச்சுக்க.
டேய் மைக் வைப்பா.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
சுவாமி
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தே நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தே நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறந்திருந்து பார்க்கும் மர்மமல்லே,
கிண்ணத்தம் தக்கிட்ட தக்க ஜுனு ஜுனு கிண்ணத்தம் தக்கிட்ட தக்க ஜுனு ஜுனு தகதின தின தக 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 ஜுனு தகதின தின் திரகிடதும் தா தகதின தின் திரகிடதும் தா தகதின தின் திரகிடதும் தா
நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாணவா வேலவா மாயவா சண்முகா.
மறந்திருந்து பார்க்கும் மர்மமல்ல.
ததின தக ததின தக ததின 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 தக ததின் ததக ஜுனு ததின தக ததின தக ததின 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 தக ததின் ததக ஜுனு தருகிறதும் தருகிறதும் தா தருகிறதும் தருகிறதும் தா தகதுக தருகிறதும் தருகிறதும் தா
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லால் வேறு யார் அறிவார்? பாவையன் பதம் காண நாணமா, பாவையன் பதம் காண நாணமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா சண்முகா,
மறந்திருந்து பார்க்கும் மரமல்ல,
தருகிறது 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 தா
மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடி இது வேளை விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மழவா மாயனே வேலவா இணையாளும் சண்முகா, மறை
மறந்திருந்து பார்க்கும் மரமல்ல,
அழகர் மலையழகா
இப்படி ஒரு சிலை அழகாயென்றும்.
மறைந்திருந்தே பார்க்கும் மருமமென.
தருகிறதும் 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 தா தருகிறதும் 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 தா தருகிறதும் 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 தா ஜிம்.
ஆஹா, கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். இப்படிலாம் அவரை பத்தி நான் நன்றி நன்றி நன்றி.